தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாள் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிறந்த பதினாறு குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கும் விழா தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பதினாறு குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்து கிஃப்ட் பாக்ஸ் வழங்கினார்.
அப்படியே மாற்றி அப்படியே குத்தணும். ஓகே, அனுப்புங்க.
பாய் தம்பி சார் இங்கே பாருங்க சார், கேமரா பாருங்க.
க்ளோஸ்.
வேற கேக் ஒன்று எடுத்து கொடுங்க குழந்தைகிட்ட. அவர் மாவட்டத்துக்கு வீட்டுங்க, மாவட்டத்துக்கு கொடுங்க. நீங்கள் யாருன்னா ஒருத்தருங்க.
ஆமாம் தலை மாட்டாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கேமரா பாருங்க மேடம்.
தளபதிக்கு கேக் வெட்டி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஹாப்பி முதல்வர், வருங்கால முதல்வர் நம் தளபதி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு
அப்படியே அப்படியே இருக்கு, அப்படியே அப்படியே இருக்குமா.
அப்படியே கேமரா பாருங்க, இங்கே பாருங்க மேடம்.
எல்லாம் போட்டோ வருமா? போட்டோ சார்.
சார் இங்கே பாருங்க.
அடுத்தபடியாக அக்கா ஷாப் அவர்களுக்கு நன்றி.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி இரண்டு மணி நேரத்திற்கு மின் கட்டணம் நூறு யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் எழுபதாயிரம், அரை நாள் வாடகை ரூபாய் நாற்பதாயிரம். இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு மூன்று இரண்டு ஒன்பது ஆறு மூன்று இரண்டு. மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு இரண்டு இரண்டு.